இன்றைய அல்லாஹுடைய பெயர்கள் பண்புகளுடைய பாடத்தில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற அல்லாஹுடைய அருள் பொருந்திய அன்புமிக்க எம் உள்ளத்திற்கு மிகவும் நெருக்கமான பெயர்களை ஒன்று இஸ்முல்லாஹி அல் வதூத் அல்லாஹு அப்புல்லாலமீன் அவனுடைய அல் குர்ஆனிலே இரண்டு முறை இந்த பெயரை அல்லாஹ் பயன்படுத்துகின்றான் சூராஹூத் தொண்ணூறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான் நபி ஷுஐப் அலிஹிஸ் சலாம் சிறந்த பேச்சாளர் பேச்சார் ஆற்றல் மிக்க நபி என்று அழைக்கப்படக்கூடிய ஷுஅய்ப் அலீஹிஸ்ஸலாம் தன்னுடைய சமூகத்திற்கு வெற்றியின் பாதைக்கு வழி வகுக் வழியை ஏற்படுத்துகிறார்கள் அப்போது சொன்னார்கள் வஸ்த உபூரப்பக்கும் உங்களுடைய ரப்பிடத்திலே நீங்கள் பாவம் மன்னிப்பைத் தேடுங்கள் சும்மா தூபு இலைகி அதன் பிறகு அவனை நோக்கி நீங்கள் திரும்பி விடுங்கள் ஏன் இன்ன அ ரப்பி ரஹைமுன் வதூத் என் இறைவன் ரஹீம் ரஹைம் என்றால் என்னவென்று எமக்குத் தெரியும் வதூத் என் இறைவன் ரஹை முன் வதூத் சூரத்துல் புரூஜ் அல்லாஹ் பதிமூன்றாவது பதினான்காவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான் அவன் யார் அவன்தான் படைப்புகளை முதலாவதாக படைக்கிறான் மீண்டும் அந்த படைப்பிற்கு அவன் உயிர் கொடுத்து எழுப்புவான் அவன் யார் படைப்புகளை படைத்த மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பக்கூடிய அந்த இறைவன் அல் கபூர் நாம் படித்ததுதான் இந்த இரண்டு வசனங்களில் தான் அவனுடைய பெயராக பண்பாக அல்லாஹ் அல் வதூத் என்று அல்லாஹுடைய பெயரை அல்லாஹ் பதிவு செய்கிறான் அல் வதூத் என்றால் அரபி மொழியுடைய வார்த்தையில் இருந்து உருவானது அன்பு பாசம் அன்புள்ளவன் பாசமுள்ளவன் என்று அர்த்தம் அரபி மொழியில் அன்பிற்கு பாசத்திற்கு நாம் அறிந்த வார்த்தைகளில் ஒன்று ஹுப் ஹுப் என்பதும் நேசம்தான் அல் உத் என்பதும் நேசம்தான் அல் மவத்தா ஆனால் இந்த இரண்டிற்கும் உள்ள வேற்றுமை என்ன அல்லாஹ் ஏன் தன்னை அல்வதூதாக அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறான் அல் ஹுப்பிற்கும் அல் உத்திற்கும் உள்ள வேறுபாடு ஹுப் உள்ளத்தை மட்டும் சார்ந்தது அந்த நேசம் உள்ளத்தோடு மட்டும் இணைந்திருக்கும் அல் உத் உள்ளத்தாலும் செயலாலும் அது வெளிப்படும் அந்த நேசம் உள்ளத்தில் இருக்கும் அது செயலாக வெளிப்படும் அதைத்தான் அரபி மொழியில் அல் உத் என்று சொல்லுவார்கள் அல்லாஹ் அதனால் தான் தன்னை அல் வதூத் என்று அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறார் அல்லாஹுவை அல் வதூத் என்று அழைக்கும் போது அல்லாஹ் அல் வதூத் அல்லாஹ் நேசிப்பவன் யாரை ரசூல்மார்களை அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட நபிமார்களை அவர்களை பின்தொடர்ந்து அவர்களின் நேசர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்த மனிதர்களில் உள்ளவர்களை அல்லாஹுடைய நல்லடியார்களை அல்லாஹ் ரபுல் நேசிக்கக்கூடியவன் வதூத் இன்னும் வதூத் அந்த நேசத்தை அல்லாஹ் ஆக்கி அல்லாஹுவை நேசிக்கும்படி ஆக்குவான் வதூத் அவன் அவனும் படைப்புகளை நேசிப்பான் படைப்புகளும் அவனை நேசிக்கும் இஸ்முல்லாஹி வதூத் அல்லாஹுடைய இந்த அன்பின் வெளிப்பாடு அல்லாஹ் அவனுடைய இந்த பெயரோடு இணைத்து சொல்கின்ற பண்பில் புதைந்திருக்கிறது அல்லாஹுடைய அன்பை நாம் உணர்வதற்கு அல்லாஹ் ரபுல் ஆலமின் சொல்கின்றான் சொன்னார்கள் என் இறைவன் ரஹீம் அவன் அல்லாஹுடைய அன்பை புரிய வேண்டும் என்றால் அல்லாஹுடைய ரஹ்மத்தை புரிந்தால் முடியும் அல்லாஹுடைய சில பண்புகளை பெயர்களை சில பண்பை புரிந்தால் நாம் அறிந்து கொள்ளலாம் அதன் வெளிப்பாடு ரஹீம் அவன் என் அடியார்களுக்கு நபியை நீங்கள் சொல்லுங்கள் நான் பாவங்களை மன்னிப்பவன் நான் ரஹீம் ரசுல்லல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாஹில் படைப்புகளை படைத்தபோது அல்லாஹ் அர்ஷில் எழுதிக் கொண்டான் ஃபஹுவ இன்தஹு ஃபௌகா அர்ஷிஹி இன் ரஹ்மத்தி சபகத் غضبي இன் ரஹ்மத் இன் கோபத்தை முந்தி விட்டதென்று அல்லாஹ் எழுதிக் கொண்டான் ரசுல்லல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய ரஹமத்தை அல்லாஹ் அவனுடைய ரஹ்மத்தை நூராக படைத்தான் அதில் ஒன்றைத்தான் அல்லாஹ் இந்த பூமியில் இறக்கினான் மீதி 99 அல்லாஹ் தன்னடத்திலே வைத்துக்கொண்டான் அந்த ஒன்றை கொண்டுதான் படைப்புகள் தங்களுக்குள் ரஹமத்தை இரக்கத்தை அன்பை பகிர்ந்து கொள்கிறது ஒரு குதிரை தன்னுடைய குட்டியை ஈண்டதற்க்குப் பிறகு தன்னுடைய காலை உயர்த்தி வைத்திருக்கிறது அந்த குட்டிக்கு நோவினை தந்துவிடக்கூடாது என்று அதுவும் அல்லாஹுடைய அந்த அருளில் ஒன்றில் இருந்துதான் என்று ரசூல் அல்லாஹி சொல்லு அலிஹி சொன்னார்கள் அல்லாஹ் அக்பர் அல்லாஹுடைய ரஹ்மத் இன்ன ரஹ்மதி வசிஅத் குல்ல ஷை எல்லாவற்றையும் வியாபித்திருக்கிறது அல்லாஹுடைய ரஹ்மத் இல்லை என்றால் நம்மால் இப்போது உயிர் உயிரோடு வாழ்ந்திருக்க முடியாது அல்லாஹ் அல்வதூத் அவன் ரஹ்மத்தைக் கொண்டு அறிந்து கொள்ளலாம் அல்லாஹ் இன்னொரு முறை இணைத்துச் சொல்கிறான் அவனுடைய பெயரில் ஓஹுவல் கஃபூருல் வதூத் என் அன்பை நீங்கள் புரிய வேண்டுமென்றால் அல் கஃபூரை அறிந்து கொள்ளுங்கள் அல் கஃபூர் நாம் பார்த்ததுதான் நபி இபாதி அன்னி அனல் கஃபூரு ரஹீம் நபியேன் அடியார்களுக்குச் சொல்லுங்கள் அன்னி அனல் கஃபூர் நான் பாவங்களை மறைப்பவன் பாவங்களை மன்னிப்பவன் அவன் யார் அவன் பாவங்களை மன்னிப்பவன் பாவங்களை நீக்குபவன் பாவங்களை மறைப்பவன் அடியார்கள் எப்போதெல்லாம் அவனை பாவ மன்னிப்பிற்காக அழைத்தாலும் அந்த பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான் மறைப்பான் நீக்குவான் அல்லாஹுடைய மகஃபிரத்

அல்லாஹுடைய ரஹ்மத்தில் நம்பிக்கையை இழக்காத காரணத்தால் உன் பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பதோடு அல்வதூத் அந்த பாவங்களை நன்மையாகவும் மாற்றிக் கொடுக்கிறான் அல்லாஹு அதனால் தான் ரசோல் லாஹி சொல்லு அலிஹி வசல்ல சொன்னார்கள் அல்லாஹ் ஒரு அடியானுடைய தௌபாவில் எல்லையற்ற மகிழ்ச்சி அடைகிறார் அல்லாஹு அல் கனி அல்லாஹுவை வதூதாக புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அல்லாஹுவை ரஹீமாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹுவை வதூதாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அல்லாஹுவை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அல்லாஹுவை அல் ஹனியாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹ் ரஹ்மச் செய்வதோ அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பதோ அல்லாஹ் அன்பு காட்டுவதோ அவனுடைய தேவைக்காக அல்ல உலகத்தில் எல்லா மனிதர்களும் ஒருவருக்கு அன்பு காட்டலாம் இரக்கம் காட்டலாம் அவர்கள் செய்த பாவங்களை மன்னிக்கலாம் வேறு ஏதாவது தேவைக்காக அன்பிற்காக இருக்கலாம் அல்லது வேறு ஏதாவது நேசத்திற்காக இருக்கலாம் தேவைக்காக இருக்கலாம் ஆனால் எந்த தேவையும் இல்லாமல் அல்ஹனி அவன் மன்னிப்பான் எந்த தேவையும் இல்லாமல் உங்களுடைய தௌபா அவனுடைய ஆட்சியை உயர்த்த போவதும் இல்லை நீங்கள் தௌபாவை செய்யவில்லை என்றால் அவனுடைய ஆட்சி குறைய போவதும் இல்லை ஆனால் மன்னிப்பான் நீங்கள் அவனை நேசித்தால் அவனுக்கு அவனுடைய ஆட்சியில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த போவதும் இல்லை நேசிக்காமல் மறுத்தாலும் அவனுடைய ஆட்சியில் எதையும் குறைக்க போவதும் இல்லை ஆனால் அல்லாஹ் அவனுடைய அடியார்களை நேசிப்பான் ஏன் அல் வதூத் அவன் அல் ஹனி அவன் அசுல் அலிஹி வசல்லம் இன்னும் பல தன்மைகளை எமக்கு விவரித்தார்கள் அல்லாஹுடைய பண்பாக அல்லாஹு அக்கூர் நாம் படித்ததுதான் அல்லாஹுவர் ஏன் அவன் அக்கூர் குறைவான அமலை செய்வோம் அதிகமான தருவான் ஏன் அதிகமான தருகிறான் அடியார்களை அல்லாஹ் நேசிக்கும் காரணத்தால் புரிகிறதா அல்லாஹ் ஏன் மன்னிக்கிறான் அல்லாஹ் நேசிக்கிறான் மன்னிப்பை ஏன் ரஹ்மத் செய்கிறான் ரஹ்மத் செய்வதை அல்லாஹ் நேசிக்கிறான் தன் அடியார்களுக்கு ரஹ்மத் செய்வதை தான் அல்லாஹ் விரும்புகிறான் தண்டிப்பதை அல்லாஹ் ஒருபோதும் விரும்புவதில்லை அல்லாஹ் ஏன் உங்களை தண்டிக்க வேண்டும் நீங்கள் நன்றி செலுத்தி ஈமானோடு வாழ்ந்தால் அல்லாஹ் அடியார்களை தண்டிப்பதை விரும்புவதில்லை அல்லாஹூ ரபுலால அவர்களுடைய கூலியை கொடுப்பான் மேலும் அல்ல அதிகரித்து கொடுப்பான் அவனுடைய அருளில் இருந்து குறைவாகத்தான் அந்த செயல் ஆனால் அல்லாஹுடைய கூலியோ மகத்தானது நாம் பார்த்த நிகழ்வுதான் ஒரு ஏழ்மையான மிஸ்கீனான ஒரு பெண்மணி ஆய் சரதி அல்லாஹுடத்திலே வருகிறார்கள் வந்து ஏதாவது உணவு இருக்கிறதா என்று கேட்டார்கள் நபியுடைய வீட்டில் என்ன உணவு இருக்கிறது மூன்று பேரித்தம்பழங்களை எடுத்து வந்தார்கள்